அரசமரம் நம்முடைய வாழ்க்கையிலே பின்னி பிணைந்தது அவர்கள் சொன்னார்கள் உடல்நலத்திற்கு தேவையான அளவுக்கு ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய வகையிலே இருப்பது அரச மரம் என்று சொன்னார் அது மட்டுமல்ல இன்று மகப்பேறு என்பது நிறைய இடங்களிலே இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது ஆனால் பழங்காலத்தில் அந்த அரச மரத்தை சுற்றி வந்தோம் என்று சொன்னால் அதிலே இருந்து வெளிப்படக்கூடிய ஒரு சில வேதியியல் பொருட்களும் அந்த காற்றுகளும் அவர்களுக்கு கருப்பையை தூய்மை செய்து நல்ல குழந்தை செல்வத்தை பெற பெறுவதற்கு துணையாக இருக்கிறது என்று சொல்லி இருக்கின்றார்கள் அதோடு மட்டுமல்ல நம்முடைய உடல்நலத்திற்கும் அந்த அரசமரம் பெரிதும் துணை பெறுகின்றது கோயில்களிலே வேள்விகள் செய்வதற்கு முக்கியமான வேள்விக்குச்சியிலே பயன்படுத்தக்கூடியது இந்த குச்சி அந்த அளவுக்கு மருத்துவ சிறப்பு வாய்ந்தது அத்தகைய அரச மரக்கன்றுகள் இப்பொழுது அருகி வருகின்றன அவர்கள் சொன்னது போல பல வகையிலே வெட்டப்பட்டு விட்டன அதை மீண்டும் கொண்டு வரக்கூடிய வகையிலே நம்முடைய கைலை குருமணி பேரூராதினம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானங்கள் திருக்கயிலாய பரம்பரை மேகண்ட சந்தானம் சாந்தலிங்க ராம்சாமி இடிகளார் அவருடைய நூற்றாண்டு விழா நடைபெறுகின்றது அந்த நூற்றாண்டு விழாவை பல்வேறு வகையிலே செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம் டிக்கெல்லாம் திருவாசகம் என்கின்ற அடிப்படையிலே அவருடைய நூற்றுக்கும் மேற்பட்ட திருவாசகங்கள் பல ஊர்களிலே நடைபெறுகின்றன திருக்கோயில் திருப்பணிகளை எடுத்து அதன் மூலமாக செய்து வருகின்றோம் அதேபோல் நூற்றுக்கும் மேற்பட்ட திருவாசக முற்றோதல் என்பதையும் திருமுறை முற்றோதல் என்பதையும் கொண்டு சேர்த்து வருகின்றோம் அந்த வகையிலே நம்முடைய ஈசா மையத்தினுடைய நம்முடைய வள்ளுவனவர்களை தொடர்பு கொண்ட போது அவர்களும் நம்முடைய நொயிலார கட்ட அஜித் சுவாமிகள் அவரோட அனைவரும் கலந்து பேசி இந்த அரச மரத்தை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொன்னார் அரச மரத்தை கொண்டு சேர்ப்பது என்பது ஒரு மரத்தை அங்கே கொண்டு போய் நடுவது மட்டுமல்ல சுற்றுச்சூழல் குறித்த உலக சுகாதார நிறுவனம் குறித்திருக்கக்கூடிய அறிவிப்பு என்ன என்று சொன்னால் எங்கெல்லாம் மரங்கள் நடப்படுகின்றனவோ அவர்களுக்கெல்லாம் ஒரு உதவி கிடைக்கின்றது அங்கிருந்து அவர்கள் நிதிகளை நமக்கு வழங்குகின்றார்கள் அந்த அடிப்படையிலே தான் இந்த அரசமரம் நடுவதும் ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட மரங்களை நடுவதும் வெறுமனை நடுவது மட்டுமல்ல நடக்கூடிய விவசாயிகளுக்கு அந்த நிறுவனம் நமக்கு பொருளாதார அடி அடிப்படையிலே உதவியும் செய்கின்றது அப்படி உதவி செய்யக்கூடிய வகையிலே இந்த மரங்கள் நடப்படுகின்றன கிராமங்கள் தோறும் அரச மரத்தை நடுவது என்பது அங்கே இறைவனுக்காக இருக்கக்கூடிய வகையிலே இருப்பது மட்டுமல்ல அரச மிகப்பெரிய ஒரு சுற்றுச்சூழலை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு அம மரம் அந்த மரத்தை அங்கே நடுவதன் மூலமாக மீண்டும் நம்முடைய பண்பாட்டை பலப்படுத்துவது என்கின்ற அடிப்படையிலே அந்த மரம் நடப்படுகின்றது ஒவ்வொரு ஊரிலேயும் அது நடு நடுவதோடு மட்டுமல்ல அதை பராமரிப்பதற்கு ஒரு குழு அந்த குழுவினுடைய நோக்கம் அந்த ஊரிலே நிறைய மரங்களை வைப்பது சுற்றுச்சூழலை பாதுகாத்து கொள்வது பல்வேறு வகையாக இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள் போன்றவற்றை எல்லாம் தவிர்ப்பது அந்த மக்களை நல்ல சுகாதார நிலையிலே கொண்டு சேர்ப்பது அவர்களிடத்திலே ஒரு ஒற்றுமையை நம்முடைய பண்பாடு சமுதாயம் போன்றிருக்கக்கூடிய ஒற்றுமைகளை வளர்த்தக்கூடிய வகையிலே அந்த இளைஞர்களை ஊக்குவிப்பது குழந்தைகளுக்கு தேவையாக இருக்கக்கூடிய நல்ல அறநீர் செய்திகளை சொல்லுவது என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய அளவில் அரசமரம் எப்படி பெரிய அளவில் விருந்து கிளைகளை வைத்திருக்கின்றதோ அதுபோல இது பல்வேறு வகையான கிளைகளை உருவாக்கி மகளிர் மேம்பாடு இளைஞர் மேம்பாடு கிராமப்புற விளையாட்டுகளை வளப்படுத்துவது இதுபோன்று இருக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை எல்லாம் கொண்டு சேர்க்கக்கூடிய வகையிலே நம்முடைய இந்த அரசமரம் ஒரு கிராமத்திற்கு ஒரு அரசமரம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம் அதற்கு எங்களுக்கு பெரிய அளவில் ஈசா மையம் நொய்யலாறு அறக்கட்டளையும் முன்வந்திருக்கின்றன அதேபோல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அவர்கள் முன்வந்திருக்கின்றார்கள் கோவை மாவட்ட அளவில் நம்முடைய கட்டுமான அமைப்பினை சேர்ந்ததாக இருக்கக்கூடிய அன்பர்கள் ஏற்கனவே அவர்கள் வந்து சந்தித்து ஆயிரம் கன்றுகளை நம்முடைய பேரூர் ஆதீனத்தில் அவர்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார்கள் அதையெல்லாம் பராமரித்திருக்கின்றோம் இத்தகைய ஒரு நல்ல நிகழ்வை ஒரு பெரிய விழாவாக அமைத்து நாம் ஒரு தொடக்க விழாவை நடத்தலாம் என்கின்ற அடிப்படையிலே பேரூர் தவத்திரு சாந்தலிங்கடிகளார் கலை அறிவியல் தமிழ் கல்லூரி முத்தமிழரங்கத்திலே நாளை அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபதாம் தேதி பிற்பகல் இரண்டு மணி அளவிலே ஒரு மிகப்பெரிய ஒரு தொடக்க விழா இருக்கின்றது இந்த தொடக்க விழாவிலே சிறவையாதீனம் நான்காவது குருமகா சன்னிதானங்கள் சீருழசீர் ராமானந்த குமர் ரெடிகளார் அவர்கள் வந்து அருளாசி வழங்கி தொடங்கி வைத்திருக்கின்றார்கள் அதே நிகழ்விலே நிறைய அமைப்புகள் நம்முடைய திரைத்துறையைச் சேர்ந்தவர்கள் பொதுத்துறையைச் சார்ந்தவர்கள் சிறுதுறை அமைப்பினுடைய வனிதா போன்றவர்கள் இவர்கள் அனைவரும் வந்து நமக்கு அங்கே இந்த நிகழ்ச்சியை நமக்கு நல்ல முறையில் நடத்தி தர இருக்கின்றார்கள் அத்தகைய நல்ல நிகழ்வுகளே அன்பர்கள் அனைவரும் கலந்து கொள்வதோடு மட்டுமல்ல அவரவருடைய ஊரிலே இந்த மரங்களை நட்டு அது கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான பணியையும் நமக்கு செய்ய வேண்டும் திரைப்பட நடிகர் பாராட்டுதலுக்குரிய திருமிகு படவா கோபி அவர்கள் அதேபோல உழவர் உழைப்பாளர் உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவர் பாராட்டுதலுக்குரிய சொல்லையர் உழவர் கு செல்லமுத்து அவர்கள் இப்பொழுது நமக்கு இங்கே அமைந்திருக்கக்கூடிய நம்முடைய பேரன்பிற்குரிய காவிரி கூக்குரனுடைய ஈசா காவி காவிரி கூக்குறனுடைய அமைப்பாளர் தமிழ் மாறன் அவர்கள் அதேபோல சிறுதுறை அமைப்பினுடைய அரங்காவலர் மோகன் அவர்கள் நம்முடைய கோவை கட்டுப கட்டிடக்கட்டுமானம் மற்றும் ஒப்பந்ததார அமைப்பினுடைய தலைவர் ராமநாதன் அவர்கள் அதேபோல நொய்யலார் அறக்கட்டளையினுடைய அரங்காவலராக இருக்கக்கூடிய ஆர்சாமி அவர்கள் ஒசூர் புவியின் நண்பர்கள் அமைப்பினுடைய திருமிகு லக்ஷ்மண் அவர்கள் உள்ளிட்ட சான்றோர் பெருமக்கள் பலரும் வந்து கலந்து கொள்ள இருக்கின்றார்கள் ஒவ்வொரு ஊரிலே இருந்தும் இளைஞர்களும் மகளிரும் வந்து கலந்து அந்த அரசங்கன்றை பெற்றுச் செல்லுகின்றார்கள் அதை கொண்டு போய் அவர்களுடைய ஊரில் நடுவது மட்டுமல்ல நட்ட பின்னர் அவர்களோடு தொடர்ந்து ஒரு தொடர்பு இருக்கும் ஒரு குழுவாக அமைக்கப்பட்டு தொடர்புகள் இருக்கும் அந்த தொடர்பின் மூலமாக நம்முடைய சமயம் பண்பாடு சுற்றுச்சூழல் உடல்நலம் போன்றவற்றையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய வகையிலே இந்த பணிகள் எல்லாம் அமைப்பதற்குண்டான ஒரு இது முறைய ஒரு மிகப்பெரிய ஒரு விரிவாக்கப் பணியாகவும் இரு அரசமரம் நடுவது மட்டுமல்ல அதன் மூலமாக மீண்டும் ஒரு மறுமலர்ச்சியை ஒரு மீட்டெடுப்பை நடத்தக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது ஏனென்றால் இருபத்தி நான்காம் குருமுகா புதிதானங்கள் இவற்றிலே அளவிலாத ஈடுபாடு கொண்டவர்கள் நொய்யலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் அதில் இருக்கக்கூடிய மாசுகளை போக்க வேண்டும் என்பதற்காகவும் நிறைய மரங்களை நடுவதற்காகவும் அவர்கள் பெரிதும் குரல் கொடுத்தவர்கள் அவருடைய நூற்றாண்டு விழ விழாவையொட்டி இது நடைபெறுகின்றது ஆகவே அன்பர்கள் அனைவரும் பெருந்திரளாக வந்து அந்த நிகழ்வுடைய கலந்து கொள்வதோடு இந்த அரசு மரக்கன்றுகளை இங்கே கோவை மாவட்ட அளவிலே ஆயிரம் கன்றுகள் முதற்கட்டமாக கிருஷ்ணகிரி மாவட்ட அளவிலே ஆயிரம் கன்றுகள் என்று சொல்லக்கூடிய இரண்டாயிரம் கன்றுகள் முதலிடையே நடப்படுகின்றன இதே திட்டம் ஒவ்வொரு மாவட்டமாக கொண்டு சேர்க்கப்படும் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் இதுபோல் நடங்கின்ற போது அவர்கள் சுமதை போல புயலாலேயோ இயற்கை சீட்டத்தினாலேயோ வறட்சியினாலேயோ மரங்கள் அழிந்துபட்டிருந்தால் மீண்டும் அந்த ஊரிலே அந்த அரச மரம் இருக்கும் அரச மரம் இருந்தால் ஆரோக்கியமும் அங்கே அன்பர்களுடைய ஒருங்கிணைப்பும் ஒற்றுமையும் இருக்கும் என்கின்ற அடிப்படையிலே இதை ஏற்பாடு செய்திருக்கின்றோம் இந்த நல்ல நிகழ்விலே அன்பர்கள் அனைவரும் கலந்து சிறப்பிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்